வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். விசிறி சாமியார் முருகன் உலக நன்மைக்காக கோவிலில் பிரார்த்தனை செய்தார். இனி விரிவான செய்திகள். தஞ்சாவூர் மக்களாலும் தலைவர்களாலும் விசிறி சாமியார் என்று அன்போடு அழைக்கப்படும் முருகன் சாமியார் ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை விழாக்களில் உலக மக்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதற்காக தஞ்சாவூர் ராமநாதன் ரவுண்டானா அருகில் உள்ள முருகன் கோவிலில் பிரார்த்தனை செய்து தொழிலாளர்களுக்கும் அனைத்து குடும்பத்தார்களுக்கும் பள்ளி குழந்தைகள் அனைவருக்கும் ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை நல்வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொண்டார். G3 செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் அருண் சுபாஷுடன் மாநில செய்தி பிரிவிலிருந்து மா மதிவதனன்.
சரஸ்வதி பூஜை இந்த ஆயுத தொழில் செய்கிறவங்க தச்சர், பொற்கொல்லர், கொல்லார், குயவர், சிற்பம் செய்கிறவர்கள், சைக்கிள் பணி செய்கிறவர்கள், இருசக்கர வாகனம் ஓட்டுபவர்கள், ஆட்டோ ஓட்டுபவர்கள், கார் வைத்திருப்பவர்கள், பஸ் வைத்திருப்பவர்கள் அனைவருக்கும் இந்த சரஸ்வதி பூஜை நன்ற விதமாக கொண்டாடி மக்களுக்கு நன்மை செய்யுமாறு மிகவும் பணிவுடன் வேண்டிக் கொள்கிறேன். குழந்தைகளுக்கு சரஸ்வதி பூஜை புஸ்தகங்கள்லாம் எடுத்து வைத்து சரஸ்வதியை வணங்கி வந்தால், இன்றைக்கி சரஸ்வதி பூஜை செய்தால் கல்வி அருமையாக வரும். குழந்தைகள் அனைத்தும் சரஸ்வதி பூஜையை மிகவும் அருமையாக கொண்டாடும்படி மிக பணிவுடன் வேண்டிக்கொள்கிறேன். தொழில் செய்கிறவங்களாம் அவங்கவுங்க அவங்கவுங்களுடைய ஆயுதங்களையே பொருள்களையே வந்து இன்றைக்கி சுத்தம் செஞ்சு இன்றைக்கி வருஷத்தில் ஒரு நாள் அதுக்கு ஒரு மரியாதை பண்ணி அதை வணங்கி செய்கிற மாதிரி நம்ம முன்னோர்கள் நம்ம சரஸ்வதி பூஜையும் ஆயுத பூஜையும் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு தொழில்காரங்களும் அவங்க கண்டிப்பாக காலணி தொழில் செய்கிறதுலேருந்து எல்லா தொழில் செய்கிறவங்களும் நல்லா இருக்கணும். அவங்கவுங்களுக்கு உழைப்பு கிடைக்கணும். அதுக்கு ஆயுதத்தை ரொம்பவும் சுத்தம் செஞ்சு இன்றைக்கி ஆயுத பூஜை கொண்டாடுமாறு மிக பணிவுடன் வேண்டுகிறேன். அனைவருக்குமே முருகனுடைய அருள் எப்போதுமே கிடைக்குமாறு நான் வேண்டுகிறேன். அவசியம் இன்று சரஸ்வதி பூஜையை ஆனந்தமாக கொண்டாடி மகிழுங்கள்.